بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் தக்வா என்றால் என்னவென்று பார்க்கவிருக்கிறோம். தக்வா என்றால் இரையச்சம். யாருடைய உள்ளத்தில் அல்லாவின் இரையச்சம் உள்ளதோ அல்லாஹ் அவர்களுடைய வாழ்வின் எல்லா கஷ்டங்களையும் லேசாக்கி விடுவான். ஒரு முறை ஒரு மனிதர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டார், தக்வா இரையச்சம் என்றால் என்ன என்று. அதற்கு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரிடம் கேட்டார், நீங்கள் முட்கள் நிறைந்த பாதையில் நடந்து போயிருக்கிறீர்களா என்று கேட்டார். அவர் பதிலளித்தார், ஆம், போயிருக்கிறேன் என்று. அவர் கேட்டார், நீங்கள் எவ்வாறு நடந்து செல்வீர்கள்? நான் என்னுடைய ஆடைகளை உயர்த்தி முட்கள் படாதவாறு மிக கவனமாக முள் இல்லாத இடங்களை கவனித்து என்னுடைய ஒவ்வொரு அடியையும் நான் பாதுகாப்பாக எடுத்து வைப்பேன். ஆ, அதுதான் தக்வா என்றார். நம் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற பயத்தோடு அல்லாவிற்கு பிடிக்காத ஹராமான செயல்களை ஒருபோதும் செய்யாமல் தன்னை பாதுகாத்து வாழ்வதுதான் தக்வா என்று கூறினார்கள். எனக்கு பயந்து கொள்ளுங்கள், என்னை நேசியுங்கள், எனக்கு பயந்து நடங்கள். நான் உங்கள் வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளையும் எளிதாக்குவேன். நான் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை ஏற்படுத்துவேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே நமது வாழ்வில் நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்பாடுகளையும் தக்வாவுடன், இறையச்சத்துடன் பயந்து, அல்லாவிற்கு பயந்து நாம் நமது செயல்பாடுகளை அமைத்து கொண்டு நாளை மறுமையில் உயர்ந்த சொர்க்கத்தில் ஒன்று கூடுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.